என்னோடய சமீபத்தை அனுபவத்தில் ஒரு நடிகருக்கு மிக கஷ்டமான ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய வேலை என்னன்னா ஆடியோ லான்ச் பேசுகிறதும் ப்ரமோஷன்ல பேசறதும் தான் நினைக்கிறேன் ஏன்னா நம்ம சொல்ல நினைக்கிறது ஒன்று போய் சேர்றது ஒன்று ஓகே அதுவே பெரியது ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலக நாயகன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி முதல் உலகமைக்கும் நான் வந்து படிக்கிற பழக்கலாம் இல்லை பட் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இன்கலிஜென்ட் அண்ட் ஆக்டர்ஸ் ஸோ அவங்க எல்லாம் நான் கேட்டே இருக்கேன் ஏய் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நான் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அண்ட் இட்ஸ் வெரி சர்ப்ரைஸ் அண்ணே நீங்களும் பார்க்கறீங்க உங்களுக்கு யூடியூபு ஓ அதான் சொல்றீங்க இல்ல இல்ல நான் சொல்றது நான் சொல்றது யூடியூப் பார்த்துன்னா ஐயோ அண்ணா உங்க சேனல்ல பார்த்து நிறைய தெரிஞ்சிக்க முடியாதுண்ணே உங்கள் நான் படம் தேவையில்லாம் நிறைய தெரிஞ்சுக்க முடியும் நான் அப்படி சொல்கிறேன் ஒன்றே ஒன்று மட்டும் ஓகே நீ என்ன பண்ணாலும் சரி இந்த சோஷியல் மீடியாவில் ப்ரொமோஷன்லாம் பண்ணுவீங்க ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் ஒன்று இருக்குது அதை டிசேபிள் பண்ணிட்டு அதை பண்ணிட்டாலே நம்ம படங்கள்லாம் ஒரு பிறகு ஓகே தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன் நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவரை ரொம்ப விமர்சிச்சு எழுதியிருந்தேன் நல்லா எழுதியிருந்தேன் அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன் அவர் நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார் ஏன்னா எப்போவுமே நடிகர்கள்கிட்ட ஒரு தேசமான பிளவுக்கணுன்னா பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க லேசாக கிள்னா போதும் உடனே காய்ச்சி முச்சுன்னு கத்துவாங்க எல்லாரும் என்னை பார்த்து மிரல்றாங்கன்னா அது ஒரு பிரமை நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும் விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க இது ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன் இந்தியன் டூ படம் நல்லா இல்லதா நல்லா இல்லதான் அதை ஒரு கன்னடத்துலேருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சாமிசம் திட்டனா நாங்கள் திருப்பி திட்டலாமா தொடர்ந்து மூணு தோல்வி படம் கொடுத்தார் அந்த நடிகர் அந்த வில்லன் நடிகர் நல்லா இருக்கிற படத்தை நாங்கள் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம் நல்லா இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும் அதனால விமர்சனம் எழுதுகிறவங்களை வந்து தயவு செஞ்சு அதில் ஒன்று ரெண்டு இருக்கலாம் விதிவிலக்கு ஆனால் நான் அப்படி இல்லை நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம் நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும் ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிறவர்கள் இப்போ இங்கே பேசுகிற எல்லோரும் சொன்னாங்க நீங்கள் தான் இந்த படத்தை எல்லோரும் கொண்டு சேர்க்கணும் நீங்கள் தான் எல்லோரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும் ஜெகன் மட்டும்தான் அதில் வித்தியாசப்பட்டார் அதனால தான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகர்களுப்பான் தெரியுது உண்மையிலே சொல்கிறேன் மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது என்னை மட்டும் நீங்கள் விமர்சிக்கிற எல்லா யூடியூபரையும் விமர்சிச்சிருக்கேன் தயும் அப்படி செய்யாதீங்க ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமாக யூடியூபர் விமர்சனம் தாங்க பிடிச்சாருது ஃபோன் வச்சுருக்கவன் எல்லாம் யூடியூபர் விமர்சனம் ஆகிட்டான் ஸோ விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது ஏன்னா காசு கொடுத்து பார்க்குறான் நல்லா இருந்தால் எல்லாருக்குன்னு சொல்ல போகிறான் எல்லாருலாம் நல்லாருன்னு சொல்ல போகிறான் அதில் ஒரு இருபது கலைகள் இருக்குது நான் இல்லைன்னு சொல்லலை எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க கமெண்ட் என்பது தீட்டின வைர மாதிரி உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட்டு கமெண்ட்டை ஏன் நீங்கள் டெலிட் பண்ணி சொல்கிறீங்க ஜெகன் அது சரியில்லை ஏன்னா அப்போ தான் நம்ம யாருன்னு தெரியும் நாம என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்டில் சொல்லுவான் நான் சில சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்துலான்ட்டு வேண்டவே வேண்டாம் கமெண்ட் வைங்க அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலக நாயகன் கமல்ஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி முதல் உலகமேங்கும்